Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சரவணன் வந்து அரசி லவ் பண்ணுற விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. வீட்டில் எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அதே சமயம் நம்ம கோமதி இருந்துட்டு, நீ பொய் சொல்லாதடா, என் பொண்ணு அரசி அப்படி ஒரு தப்பை என்னைக்கும் பண்ணவே மாட்டா, நீ அபாண்டமாக அவன் மேலே பழி போடாத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னம்மா இப்படி பேசுகிற, ஏன் தங்கச்சி மேலே நானே பழி போடுவேனா? அவள் லவ் பண்ணுறாம்மா, அவள் லவ் பண்ணுற பையனோட சினிமா தேட்டருக்கு வெளியே வந்து கையை பிடிச்சிக்கிட்டு செல்ஃபியெல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தா, அதை என் கண்ணால் பார்த்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே எல்லாருமே பயங்கர ஷாக்கில் இருக்காங்க. இங்கே நம்ம சரவணன் இருந்துட்டு, அம்மா லவ் பண்ணுறான்னு சொன்னதுக்கே நீங்கள் இவ்வளோ ஷாக் ஆகுறீங்களே, அவள் யாரை லவ் பண்ணான்னு சொன்னால் நீங்கள் செத்தே செத்துடுவீங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. யாரடா லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி கேட்க, அதாம்மா அந்த குமரவேலை தான் லவ் பண்ணுறா, உன் அண்ணன் பையன் குமரவேல் இருக்கான்ல, அந்த பொறுக்கியை தான் உன் செல்ல பொண்ணு அரசி லவ் பண்ணுறா அப்படின்னு சொல்லி சொன்னதுமே இங்கே எல்லாருமே இடிஞ்சு போயிடுறாங்க. நம்ம பாண்டியனுக்கு அப்படியே மூச்சு பேச்சே வரல, அவங்க அப்படியே ஒரு மாதிரி மயங்கி விழுந்துடுறாங்க. இங்கே நம்ம கோமதியுமே ஒரு மாதிரி ஸ்டன் ஆகி நின்றுடுறாங்க. எல்லாருமே அப்பா என்னாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டு எழுப்பி விடுறாங்க. ஆனால் நம்ம பாண்டியன் வந்து ஒரு மாதிரி அந்த அதிர்ச்சியில் உட்காந்துடுறாரு. அதுக்கப்புறம் தண்ணியெல்லாம் தெளித்து பாண்டியனை எழுப்பி விடுறாங்க. பாண்டியனுக்கு மிக அதிர்ச்சின்னா இது ஒரு விஷயந்தான். ஏன்னா அரசி மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சுருந்தாரு நம்ம பாண்டியன். என் பொண்ணு தப்பு பண்ணாது, ஊரில் எந்த பொண்ணு எப்படினாலும் ஊரை சுற்றும், இப்போ தப்பு பண்ணும் செய்யும், ஆனால் தன் பொண்ணு கண்டிப்பாக தப்பு பண்ண மாட்டா, அவளை நம்ம ரொம்ப நல்லா வளர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி ரொம்பவே நம்பிக்கை வச்சுட்டு இருந்திருப்பாரு. நம்ம அரசி இப்படி ஒரு விஷயம் பண்ணதுனால ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குமாரை லவ் பண்ணது தான் இன்னுமே மிகப்பெரிய ஷாக்கே. வீட்டில் உள்ள எல்லாருமே திட்டுறாங்க அரசியை. எங்கள் அரசி வந்து போயிட்டு அவங்க அப்பா கிட்ட, அப்பா உன் பொண்ணு மன்னிக்க முடியாத மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சிடுப்பா, வேற நான் தெரியாமல் பண்ணிட்டேன், தெரியாமல் புத்தி கெட்டு போய் பண்ணிட்டேன்ப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பாண்டியன் ஒரு வார்த்தை கூட அரசி கூட பேசவே பேசுறதில்ல. எங்கள் கதிர் வந்து பயங்கரமாக திட்டுறாங்க. எங்கள் பாரு அரசி, நீ லவ் பண்ணது கூட தப்பு இல்லை, போயும் போயும் அந்த குமாரை லவ் பண்ணியிருக்க, மற்ற எல்லாரையும் விட்டுரு, உன்னை பற்றி நீ யோசிச்சு பார்த்தியா, நீ அவனை லவ் பண்ணியிருக்க, உன் வாழ்க்கை நல்லா இருக்குமா? அவன் பொறுக்கி, அவன் சண்டைக்கார, கோவக்காரன், அவனை பற்றி ஒரு விஷயம் நல்லதுன்னா நல்லதுன்னே பேசவே முடியாது, அந்த அளவுக்கு அவன் கொடூரக்காரன், அவனை போயிட்டு லவ் பண்ணியிருக்கே, போயும் போயும் உனக்கு அவன் தான் கிடைச்சானா, வேற ஆளே உனக்கு கிடைக்கவே இல்லையா, அந்த பொறுக்கியை லவ் பண்ணியிருக்க, சீ உனக்கு கேவலமாக இல்லை, உன்னை நினைக்கவே எனக்கு அவ்வளோ ஒரு வெறுப்பாக வருது அரசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்கள் சரவணனும் செந்திலுமே இன்னுமே திட்டுறாங்க, அடிக்கவே போகிறாங்க. எங்கள் மீனா இருந்துட்டு, ஏங்க பொம்பளை புள்ளைய கையை ஓங்குறதா, எதுக்காக நீங்கள் இம்புட்டு கோவப்படுறீங்க, கோவப்படாமல் பேசுங்க, ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டா அதுக்காக நீங்கள் பொம்பளை புள்ளைய கை ஓங்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா கேட்குறாங்க. எங்கள் செந்தில் இருந்துட்டு, மீனா நீ அமைதியாக இருந்துட்டு சொல்லிட்டேன் பார்த்துக்கோ, இங்கே பார், நீ எதுவும் என்கிட்ட பேசாத, நான் நிறைய கோவத்தில் இருக்கேன். அரசி மேலே இந்த குடும்பமே அம்புட்டு நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அரசி இப்படி ஒரு தப்பை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவமாக கேட்குறாங்க இங்கே செந்தில். இங்கே பார் அரசி, நீ லவ் பண்ணியிருந்தா கூட அந்த அளவுக்கு நாங்கள் யாரும் கஷ்டப்பட்டிருக்க மாட்டோம். ஆனால் போயும் போயும் அந்த கேடு கெட்டவனை லவ் பண்ணியிருக்க, எனக்கு நினச்சி பார்க்கவே அவ்வளோ வெறுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கோமதியுமே வாயடிச்சு போய் நிற்கிறாங்க. நம்ம அரசி இருந்துட்டு கோமதி கிட்ட போயிட்டு பேச போகிறாங்க. அம்மா என்னை மன்னிச்சிடுமா, என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிடுமா, நான் தெரியாமல் இப்படி ஒரு தப்பை பண்ணிட்டேம்மா. நீங்கள் எல்லாரும் என் மேலே அம்புட்டு நம்பிக்கையை வச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க, உங்கள் நம்பிக்கையெல்லாம் நான் உடைச்சிட்டேனேம்மா, என்னை மன்னிச்சிடுமா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. எங்கள் கோமதிக்கு பயங்கர கோவம் வருது. அப்படியே அடி அடின்னு வெளுத்து வாங்குறாங்க அரசியை. அம்மா என்னை மன்னிச்சிடுமா மன்னிச்சிடுமான்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க, சாரி கேட்குறாங்க. ஆனால் நம்ம கோமதிக்கு ஆத்திரம் தீரவே இல்லை. இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை செஞ்சு நம்ம குடும்ப மானத்தவி வாங்கிட்டியேடி, உன் மேலே எல்லாரும் சரி எல்லாரையும் விட்டுரு, உன் அப்பா எவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிட்டு இருந்தாரு, உன்னை ஒரு வார்த்தை சொல்ல விடுவாரா? என்னை திட்ட கூட விட மாட்டாரு. அவரை ஒரு நிமிஷம் நீ யோசிச்சு பார்க்காம போயிட்டியேடி, படுப்பாவி படுப்பாவி, இப்படி ஒரு காரியத்தை செஞ்சு எங்கள் தலை மேலே மண்ணை வாரி போட்டுட்டியேடி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அடிக்கிறாங்க. எங்கள் நம்ம அரசி இருந்துட்டு சாரிம்மா சாரிம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உன் சாரியை தூக்கிட்டு போயிட்டு குப்பையில் போடுடி, எங்கள் மானம் மரியாதை எல்லாமே போச்சு, உன் மேலே அம்பிட்டு நம்பிக்கை வச்சுட்டு இருந்தோம், எல்லாமே உடஞ்சி போச்சு, இதுக்கப்புறம் நீ எதுவுமே செய்ய தேவையில்ல, எங்களை சாவடிச்சிட்ட உயிரோட நாங்கள் இப்போ செத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த துக்கத்தை மட்டும் என்னால் தாங்கவே முடியல, அதுவும் குமரவேலை லவ் பண்ணியிருக்க, இதெல்லாம் நான் நினச்சி கூட பார்க்கல அரசி, நீ இப்படியெல்லாம் பண்ணுவேன்னு கனவுல கூட நினச்சி பார்க்கல நான் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம செந்தில் இருந்துட்டு ஒரு ஐடியா அதாவது அவங்களுக்கு ஒரு விஷயம் தோணுது. அரசி வந்து எப்பவும் இப்படி பண்ண மாட்டா, இவ்வளோ தைரியம் அவளுக்கு வந்தே வந்திருக்காதே, இதில் ஏதாச்சும் ஒரு சூழ்ச்சி நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி இங்கே நம்ம செந்தில் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. உடனே செந்தில் அரசிக்கிட்டே கேட்குறாங்க, இங்கே பாரு அரசி, இப்போ கேட்குற கேள்விக்கு மட்டும் நீ கரெக்டாக என்கிட்ட பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லணும் சரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் அரசியுமே சொல்லுங்கண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, நீ எத்தனை நாளாக அந்த குமாரை லவ் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்துண்ணே ஒரு மாதம் ஒரு 2 மாதம் தான் என்ன ஆகும், அவ்வளோவா நான் அவர்கிட்ட பேச மாட்டேன், அவர் தான் பின்னாடியே துரத்தி துரத்தி வந்துட்டு இருந்தார், நான் அவரை அவாய்ட் பண்ணவும் ப்ரப்போஸ் பண்ணாருண்ணே, நான் அப்போவுமே நோ தான் சொன்னேன்.
வந்து.
நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும் அப்படின்னா நீயும் நானும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னா அது நடக்கும், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னா ரெண்டு குடும்பமும் சந்தோஷமாக இருப்பாங்க, அதெல்லாம் யோசித்து அதெல்லாம் நினச்சி தான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்துக்கிறேன் அரசி. உன்னையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னை பிடிச்சிருக்கா இல்லையா சொல்லு அரசி. நீ பிடிக்கலன்னு மட்டும் சொல்லிடாத, கண்டிப்பாக என்னால் தாங்கிக்கவே முடியாது. கண்டிப்பாக நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரணும், எல்லாரும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நீ நினச்சனா கண்டிப்பாக நீ இதுக்கு ஓகே சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ சொன்னாருண்ணே. நான் அப்போவுமே ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் மறுநாள் திரும்பவும் என்னை ஃபாலோ பண்ணி வந்து என்னை பேசி என்னை ஓகே சொல்ல வச்சுட்டாருண்ணே. அடிக்கடிக்கெல்லாம் நாங்கள் எங்கேயும் சுற்றியே பார்க்கலண்ணே, நான் எங்கவும் ஊர் சுற்ற போகலண்ணே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அரசி வந்து சொல்கிறாங்க. சரி அப்புறம் எப்படி நீ சினிமாவுக்கெல்லாம் போன, அம்புட்டு தைரியம் உனக்கு எங்கேருந்து வந்துச்சு? கண்டிப்பாக அந்த அளவுக்கு உனக்கு தைரியம் இருக்காது, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது வந்துண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரசி வந்து சுகன்யாவை பார்க்குறாங்க. சுகன்யாவுக்கு அப்படியே பதட்டமாக வருது, ரொம்பவே பயந்து பயந்து வருது, நடுங்கி நடுங்கி போகிறாங்க. உடனே முகமெல்லாம் வேர்த்து கொட்டுது. ஐயோ அரசி என்னது மாட்டி விட்டுற போகிற, அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை நானும் சேர்ந்துப்பேன், எல்லாரும் வச்சு என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சுகன்யா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. இங்கே நம்ம அரசி இருந்துட்டு சைலண்ட்டாகவே இருக்க செந்தில் இருந்துட்டு, இங்கே பாரு அரசி, நான் முன்னையே சொல்லிட்டேன், எது சொன்னாலும் உண்மையை சொல்லணும், பொய் சொல்லக்கூடாது. உனக்கு இம்புட்டு தைரியம் வந்திருக்காது, நீ எந்த தைரியத்தில் அவன் கூட சினிமா போன, அதுவும் தனியாக அப்படின்னு சொல்லி கேட்க எங்கள் நம்ம அரசி வேறு வழியே இல்லாமல் உண்மையை சொல்லிடுறாங்க. அது வந்துண்ணே நானும் குமாரும் லவ் பண்ணுறது கொஞ்ச நாளாக அத்தைக்கு தெரியுண்ணே அப்படின்னு சொன்னதே எல்லாருமே பயங்கர ஷாக் ஆகுறாங்க. எங்கள் சுகன்யாவுக்கு வெடுவெடுத்து போயிடுது. ஐயோ நம்மளை கோத்து விட்டுருவாளோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன சுகன்யா அத்தைக்கு தெரியுமா, அவங்க தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி என்றைக்குமே என்கிட்டயோ இல்லை மற்றவங்கிட்டயோ சொன்னதே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம செந்தில் வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பழனிக்குமே பயங்கர அதிர்ச்சி ஆகுது. என்ன அரிசி சொல்கிற, சுகன்யாவுக்கு தெரியுமா, என்கிட்ட அவள் எந்த ஒரு விஷயமும் சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே சுகன்யாவை முறைச்சி பார்க்குறாங்க எங்கள் பழனி. சுகன்யாவுக்கு என்ன பேசுறது என்ன பண்ணுறதுன்னே தெரியல. உடனே இங்கே நம்ம செந்தில் இருந்துட்டு சரி சரி இன்னும் என்னெல்லாம் நடந்துச்சு எல்லாத்தையும் சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்க எங்கள் அரசி இருந்துட்டு, அது வந்துண்ணே படத்துக்குமே நான் போக மாட்டேன்னு தான் சொன்னேன், அத்தை தான் நான் கூட வரேன், நம்ம 3 பேரும் ஒன்று சேர்ந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கண்ணே. அப்போவும் நான் பயந்துக்கிட்டே தான் போனேன். இப்போ அங்கே தேட்டர் கிட்ட வந்ததுமே அத்தைக்கு தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் 2 பேரையுமே தனியாக படம் பாருங்கள், நான் பக்கத்துலேயே என் ஃப்ரெண்டு வீடு இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம 2 பேரும் வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை சொன்னாங்கண்ணே. அதனால தான் நான் அப்போ கூட நான் மாட்டேன்னு தானே சொன்னேன். உன் மாமன் பையன் கூட போகிறதுல உனக்கு என்ன பிரச்சனை, யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லி என்னை படத்துக்கு அனுப்பி வச்சாங்கண்ணே. அது மட்டும் இல்லாமல் நடுவில் என் மைண்டில் வந்து குமாரை வந்து லவ் பண்ணலாமா வேணாமான்ற ஒரு குழப்பத்தில் தான் நான் இருந்தேன். இவங்க அடிக்கடிக்கு வந்து குமார் ரொம்ப நல்ல பையன், அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும், அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும், அவன் முன்ன மாதிரி இல்லை, உன் மேலே ரொம்பவே ஆசை வச்சுக்கிட்டு இருக்கான், உன்னை அவனுக்கு ரொம்ப பிடிக்கும், நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்துரும், குடும்பத்துக்காக யோசிச்சு தான் இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான், உன்னை கண்டிப்பாக ரொம்ப நல்லா பார்த்துப்பான் அப்படி இப்படின்னு சொன்னதுனால தானே நான் குமாரவே ஸ்ட்ராங்காக லவ் பண்ணவே ஆரம்பித்தேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பண்ணலாமா வேணாமான்னு ஒரு குழப்பத்திலே தான் நான் இருந்தேன். அப்பா முகமும் அம்மா முகமும் தான் எனக்கு முன்னாடி வந்து நின்றதுண்ணே. அப்போவும் ஒரு குழப்பத்தோடு இருக்கிறப்ப தான் என் அத்தை வந்து என் மனசில் அவரை பற்றி என்னென்னமோ பேசி என் மனசவே மாற்றினதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம அரசி இருந்துட்டு சுகன்யா மேலே எல்லா பழியும் திருப்பி விட்டுறாங்க. பழின்னு சொல்கிறத விட அதுதான் உண்மை. சுகன்யா வந்து அந்த அளவுக்கு பேசுனதுனால தான் நம்ம அரசி மனசே மாறுச்சுன்னே சொல்லலாம். அவங்க லவ் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு தான் ஒரு குழப்பத்தில் தான் இருந்திருந்தாங்க. இங்கே அதை சுகன்யா வந்து அது இதுன்னு சொல்லி ஒரு வழியாக குமார் கூட அங்கே இங்கேன்னு சுற்ற வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். இப்போ நம்ம அரசி வந்து சுகன்யாவை பற்றின உண்மையை வந்து சொல்லிடுறாங்க. சுகன்யாவுக்கு அப்படியே நடுநடுங்கி போகிறாங்க, ரொம்பவே பயந்து போகிறாங்க. நம்ம பாண்டியன் இருந்துட்டு இங்கே பழனிக்கிட்ட, பழனி என்னடா இதெல்லாம் கேட்கவே அசிங்கமாக இருக்குது. நம்ம வீட்டு பொண்ணு ஒருத்தனை லவ் பண்ணுறா அப்படின்னு தெரிஞ்சால் கண்டித்து வைக்கணும், இல்லை வீட்டில் உள்ள பெரிய ஆளுங்க கிட்ட சொல்லணும். என்ன இது, என்ன வேலை இது, சீ கேவலமாக இருக்குடா பழனி. சுகன்யா இப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல பழனி. என்ன காரியம் இது? அவ சின்ன புள்ள, அவளுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ அவ ஏதோ ஒன்று பண்ணியிருக்கான். அந்த விஷயம் தெரிஞ்சதும் ஒன்று இது அரசியை வந்து கண்டித்து வச்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லியிருக்கணும். யாருக்குமே சொல்லாமல் திருட்டுத்தனமாக இப்படி ஒரு மாமா வேலையை பார்க்கறதுக்கு சுகன்யா பிள்ளைக்கு கொஞ்சம் கூட கூசவே கூசலையாம்மா? நம்ம சின்ன வயசுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருப்போம், இப்படியெல்லாம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும், நம்ம பிள்ளை இப்படி படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றவங்களுக்கு எத்தனையோ கனவு இருக்கும். ஏன் ஒரு பொண்ணுக்கு வந்து நல்லா படித்து வேலையில் இருந்தால் தான் தனக்கான மரியாதையும் தன்னம்பிக்கையும் வரும்னு சொல்லி நினைக்கிறவன் நான். அப்படி இருக்கும்போது என் வீட்டில் உள்ள மருமகளை பிள்ளைங்களவே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேலைக்கு அனுப்புகிறவன். அப்படி இருக்கும்போது என் பொண்ணும் நல்லா படித்து ஒரு நல்ல வேலைக்கு போகணும்னு எனக்கு ஆசை இருக்காதா? என்ன பழனி இதெல்லாம் நான் எப்படி எடுத்துக்கிறதுனே தெரியல. அவள் தான் சின்ன பொண்ணு, ஆனால் இவங்க சுகன்யாவுக்கு எல்லாம் தெரியும்ல, தெரிஞ்சிருந்தும் இப்படி ஒரு வேலையை எதுக்காக பார்த்துருக்கணும், கொஞ்சம் கூட அசிங்கமாகவே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சுகன்யா இருந்துட்டு அது வந்துண்ணே எதுவும் பேசாதம்மா, நீ எதுவுமே பேசாதப்பா, எனக்கு அவ்வளோ ஒரு கோவம் வருது.
என் அரசி இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நான் கனவுல கூட நினச்சி பார்த்துருக்க மாட்டேன். 3 ஆம்பளை பிள்ளைங்களையும் திட்டுவேன், அடிக்குவேன், எப்படி வேணாலும் பேசுவேன். ஆனால் ஒரு நாளும் அரசியை நான் திட்டியிருக்க மாட்டேன். அவள் என் பிள்ளை, அதாவது நான் 3 பேரை விடவே இவளை வந்து நான் ரொம்ப பாசமாக வளர்த்தேன், செல்ல கொடுத்து வளர்த்தேன். கோமதியை கூட ஒரு வார்த்தை சொல்ல விட மாட்டேன். ஏன்னா என் பொண்ணு வந்து எந்த ஒரு தப்பும் பண்ண மாட்டா, இந்த அப்பம் பேச்சை மீற மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு தப்பான ஒரு கணக்கு போட்டேன் நான். அது ஏன் தப்பு தான், ஏன் தப்பு தான். அரசி, இதுக்கப்புறம் நீ என் முகத்தில் முழிக்காதம்மா. எனக்கு என்னால் தாங்க முடியல. மற்ற எவ்வளோ பிரச்சனையானாலும், வீட்டில் எவ்வளோ பிரச்சனை வரட்டும், கடையில் எவ்வளோ பிரச்சனை வரட்டும், வெளியில் எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நான் சமாளிக்கிற தைரியம் எனக்கு இருக்குது. ஆனால் உன் விஷயத்தில் ஒரு பிரச்சனை வந்திருக்கு பாரு, அது என் மனசு அளவில் நான் ரொம்ப நொந்து போயிட்டேன். இந்த பிரச்சனையை என்னால் வந்து ஜீர்ணிக்கவே முடியல அரசி. அதுவும் உன் விஷயத்தில் நீ ஒரு தப்பு பண்ணியிருக்குன்னு தெரிஞ்சு நான் இப்போ உயிரோடு இருக்கேன்னா அது வந்து அதிசயம்தான், அதிசயம்தான். கண்டிப்பாக நான் உயிரோடவே இருக்கக்கூடாது. உன்ன மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நான் செத்து போயிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியன் சொல்ல, எங்கள் அரசி இருந்துட்டு, அப்பா அப்படியெல்லாம் பேசாதீங்கப்பா, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு எங்கள் சுகன்யாவை பயங்கரமாக திட்டுறாங்க. என்ன சுகன்யா, இது கூட உனக்கு தெரியாதா? உனக்கு அப்போது தெரியல அப்படின்னா இந்த விஷயத்த நீ என்கிட்ட வந்து சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லலை? இத்தனை நாளாக மூடி வச்சு எங்கள் கழுத்தை எல்லார் கழுத்தையும் அறுத்துட்ட நீ. உனக்கு ஒரு விஷயத்தை எப்படி கொண்டு போக தெரியல அப்படின்னா யார்கிட்டயாச்சும் சொல்லியிருக்கணும், இல்லை பழனிக்கிட்டேயாச்சும் சொல்லியிருக்கணும். யார்கிட்டேயும் சொல்லாமல் உன் அக்கா பையனுக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடலான்னு நினச்சிருந்தியா? கண்டிப்பாக அது மட்டும் நடக்கவே நடக்காது. அந்த குமார் நல்லா ஒன்றும் கிடையாது. எங்கள் வீட்டை பழி வாங்கிறதுக்காகவே அவன் இப்படி ஒரு வேலையை பண்ணியிருக்குவான். கண்டிப்பாக அதுக்கு தான் பண்ணியிருப்பான். அவரை பழி வாங்கணும், அது பொண்ணை வச்சு பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க இப்படி ஒரு திட்டமே போட்டிருக்கணும். என் அண்ணனுங்கெல்லாம் கம்மியானவங்க கிடையாது. அவங்க இந்த விஷயம் தெரிஞ்சால் எப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணுவானுங்களோ தெரியல. எல்லா பழியும் நம்ம பக்கமே திருப்பி விட்டு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட பிரச்சனையை கொண்டு போவாங்க. ஏதாவது ஒரு வகையில் நம்ம வீட்டுக்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றதான் அவங்களோட திட்டமே. இப்படி இருந்தும் இந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுக்கும் ஆகாதுன்னு தெரிஞ்சும் நீ எதுக்காக இப்படி ஒரு வேலையை செஞ்ச சுகன்யா அப்படின்னு சொல்லி கேட்க, எங்கள் சுகன்யா இருந்துட்டு, அது வந்து அத்தாச்சி, குமாரெல்லாம் முன்ன மாதிரி இல்லை அத்தாச்சி, இப்போ ரொம்பவே மாறிட்டான். அவன் ரொம்ப நல்ல பிள்ளையாக தான் இருக்கான். அரசியை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல என்ன தப்பு இருக்குது அத்தாச்சி? அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சிருங்க. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்த மாதிரி இருக்கும். ரெண்டு குடும்பத்துக்கும் எப்பவும் பிரச்சனையும் வராது. அதே போல் அரசியும் குமாரும் பிடிச்ச வாழ்க்கையை வாழ போகிறாங்க. ஏன் கதிரும் ராஜும் தான் லவ் பண்ணி ஓடி வந்தாங்க.
இவன் செந்திலும் மீனாவும் தான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களெல்லாம் எதுவும் குத்தம் சொல்லாதீங்க. அரசி லவ் பண்ணிட்டா ஏன் ஒரு பொண்ணெல்லாம் லவ் பண்ணக்கூடாதா என்ன? உங்கள் பசங்கெல்லாம் பொண்ணுங்களை தானே லவ் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. அவங்க வீட்லேயும் இப்படி ஒரு பிரச்சனை தான் நடந்திருக்கும். உங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி ஆத்தாச்சு. இப்போ அரசி ஏதோ லவ் பண்ணிட்டா, தெரியாமல் தப்பு பண்ணிட்டா, போனால் போதுன்னு கல்யாணத்தை பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து திமிரா பேச, இங்கே நம்ம பழனிக்கு எங்கேருந்து கோவம் வருது தெரியல. இங்கே சுகன்யா வந்து மிரட்டினாலும் வாங்கிக்கிறாங்க, திட்டினாலும் வாங்கிக்கிறாங்க, கீழே உட்காருனாலும் உட்காடுறாரு, எழுனாலும் எழுறாரு. எல்லா வேலையுமே சுகன்யா என்ன சொன்னாலுமே செய்ய ரெடியாக இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தில் நம்ம பழனிக்கு அவ்வளோ ஒரு கோவம். ஏ சுகன்யா, உனக்கு எங்கேருந்து இவ்வளோ தைரியம் வந்தது? அரசி மச்சானோட பொண்ணு, மச்சான் தான் இந்த விஷயத்தில் முடிவு எடுக்கணும். நீ என்ன முடிவு எடுக்கிறது? நீ என்ன குமாருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்க, அதுவும் போதுனா போட்டும் கல்யாணம் பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்கிறீங்க? இங்கே பார் சுகன்யா, இந்த முடிவு எடுக்கிறதுக்கு உனக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நீ எவ்வளோ ஒரு தப்பு பண்ணிக்கிற. நீ எதுக்காக அரசியை குமார் கூட படத்துக்கு அனுப்பி வச்ச? இந்த விஷயத்த நீ என்கிட்ட கூட சொல்லலை. இந்த தைரியமெல்லாம் உனக்கு ஆகவே ஆகாது. நீ சொல்கிற மாதிரியெல்லாம் ஆடிக்கிட்டு இருக்க முடியாது சுகன்யா. என் வாழ்க்கை தான் நாசமாக போயிடுச்சு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு. அரசி வாழ்க்கையும் அப்படி நாசமாக போகணுமா என்ன? குமாரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அரசி வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம பழனி வந்து ஒரு வார்த்தையை அவங்க வாயாலேயே தெரியாமல் உளறிட்டு இருப்பாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் வாழ்க்கையும் நாசமாக போயிடுச்சு அப்படின்ற வார்த்தையை வந்து நம்ம செந்தில், சரவணன், வீட்டில் உள்ள எல்லாருமே கவனிக்கிறாங்க. உடனே நம்ம சரவணன் இருந்துட்டு, மாமா இப்போ என்ன சொன்னீங்க? உங்கள் வாழ்க்கை நாசமாக போயிடுச்சா? புரியலையே, நல்லா தானே இருந்தீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து மாப்பிள்ள, அது வந்து மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து ரொம்பவே திக்கி திணறாரு. நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த மறைக்கிறீங்க மாமா. உங்களுக்கும் அத்தைக்கும் ஒத்து வரலன்னு தான் நான் நினைக்கிறேன். எப்போவும் நீங்கள் டல்லாகவே இருக்கீங்க. கல்யாணம் ஆன மாப்பிள்ளை மாதிரியே நீங்கள் இல்லவே இல்லை. கல்யாணம் ஆனதுலேருந்து ரொம்பவே சோகமாகவும் சோர்வாகவும் தான் இருக்கீங்க. உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குன்னு எனக்கு அப்போவே தெரியும் மாமா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன், செந்தில், நம்ம கதிர் 3 பேருமே கேட்குறாங்க. இங்கே நம்ம பழனி இருந்துட்டு, அதை விடு மாப்பிள்ளை, என் கதை முடிஞ்சு போச்சு. இப்போ அரசியோட வாழ்க்கையை நம்ம காப்பாற்றணும். கண்டிப்பாக குமார் கூட கல்யாணம் பண்ணி வச்சா அரசி வந்து ரொம்ப நல்லாவே வாழ முடியாது. அந்த வீட்டில் ஒவ்வொரு நாளும் அடிமை மாதிரி தான் அரசி வாழணும். அப்படி ஒரு வாழ்க்கை அரசிக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கதிர் இருந்துட்டு, மாமா அரசி வாழ்க்கையும் முக்கியம்தான், ஆனால் அரசியை யார் அந்த குமார் பயலுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறது? கண்டிப்பாக அது மட்டும் நடக்கவே நடக்காது. அது விடுங்க மாமா, உங்கள் விஷயத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அத்தை உங்களை ஒழுங்காக பார்த்துக்கிறதுலே என்ன, அடிக்கடிக்கு சண்டை போடுறாங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, இங்கே நம்ம பழனி இருந்துட்டு, ஆமாம் மாப்பிள்ள, உள்ளுக்குள்ளே நான் அம்புட்டு வெந்துக்கிட்டு இருக்கேன். என் வாழ்க்கை சரியாக அமையல மாப்பிள்ள, எனக்கு என் வாழ்க்கை நரகத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. தினம் தினம் என்னை ஏதாச்சும் பேசி நோவடிச்சுக்கிட்டே இருக்கா. நானும் அத்தையும் சந்தோஷமாகவே இல்லை. என்னை ரொம்பவே கீழ்த்தரமாக நடத்துகிறா மாப்பிள்ள. என்கிட்ட 10 பைசா பணம் இல்லைன்னு சொல்லி அசிங்கப்படுத்துகிறா, அவமானப்படுத்துகிறா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி வந்து ரொம்பவே மனசொடைஞ்சு போயிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு அப்படி ரத்தமெல்லாம் கொதிக்குது. ஐயோ அப்படின்ற மாதிரி ரொம்பவே பரிதாபமாக பார்க்குறாங்க. பழனியை நம்ம ஒரு நல்ல வேலைக்கு அனுப்பி வைக்கணும், அப்படி இல்லைன்னா அவனுக்கு தனியாக ஒரு மளிகை கடை அமைச்சு கொடுத்துடணும் அப்படின்ற அளவுக்கு இங்கே பாண்டியன் வந்து யோசிக்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி வந்து சொல்கிறாங்க, பழனி நீ எதுக்காகவும் கவலைப்படாத, உனக்கு இவளை பிடிக்கலன்னா சொல்லு, இவளை அத்து விட்டுட்டு உனக்கு நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். இவ கூட நீ கஷ்டப்பட்டுக்கிட்டு வாழணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. என் அண்ணனுங்க பார்த்தானுங்கள்ல, அவங்கள மாதிரி தான் இவளுக்கும் புத்தி இருக்கும். நான் கூட நல்ல பொண்ணுன்னு நினச்சிக்கிட்டேன். வீட்டுக்கு வந்ததும் எல்லா வேலையும் இழுத்து போட்டுக்கிட்டு செஞ்சா, எல்லாருக்கிட்டேயும் நல்ல விதமாக தான் பேசிக்கிட்டு இருந்தா. ஆனால் உன்கிட்ட மட்டும்தான் அவளோட இன்னொரு முகத்தை காட்டுறாளா? இங்கே பாரு பழனி, பிடிக்கலன்னா சொல்லிடு, அவள் ஒன்றும் தேவையில்லை, நீ அப்படி கஷ்டப்பட்டுட்டு தான் அவ கூட வாழணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி சொல்கிறாங்க. இங்கே நம்ம பழனி இருந்துட்டு, அக்கா என்னமோ என் வாழ்க்கை முடிஞ்சு போனது முடிஞ்சு போனதாகவே இருக்கட்டும், திரும்பவும்லாம் கல்யாணன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. ஏதோ நான் எப்படியோ ஒன்று கஷ்டப்பட்டுக்கிட்டு போகிறேன். அரசி வாழ்க்கை நல்லா இருக்கணும், அரசி வாழ்க்கையில் ஒரு நல்ல முடிவை எடுங்கக்கா, அவள் வாழ்க்கையும் வீணாக அழிச்சு போடாதீங்க, அந்த குமார் பயலுக்கு கல்யாணம் கட்டி கொடுக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே சுகன்யாவுக்கு அப்படியே கொதி கொதின்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இவர் அங்கே சுகன்யா இருந்துட்டு உடனே கோமதி கிட்ட சொல்கிறாங்க, அத்தாச்சி உங்கள் தம்பி கூட வாழ்கிறதுக்கு தான் எனக்கு சுத்தமாக பிடிக்கல, போயும் போயும் இவரை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கேன். இவரை கல்யாணம் பண்ணதுக்கு யாராச்சும் பிச்சைக்காரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தால் கூட பொண்டாட்டியை ஒழுங்காக சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போயிருந்திருப்பாரு. அன்னைக்கு வெறும் 300 ரூபாவை பணத்தை கொடுத்து அனுப்புகிறாரு அண்ணன். அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு சினிமாவும் பார்க்கல, ஒன்றும் இல்லை, நாங்கள்